இவ்வளோ பாத்திரம் இருக்கு, பாவம் அப்பா இதை வந்து கழுவணும். நம்மளே கழுவி வச்சிருவோம்.
அடே என்னடா தங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க?
பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் ஐயா.
பாத்திரம் கழுவுறியா? ஆத்தடி ஆத்தா, கொட்டுற பணியில தலைக்கு ஒன்று கட்டலை வைக்கல. எந்திரி எந்திரி, ஆயா நான் கழுவுறேன். இருக்கட்டும் ஐயா, நான் எங்க வீட்டில் அங்கே இருக்கும்போதே இதெல்லாம் கழுவுவேன். உங்க அப்பா எங்க? அவங்க இந்த வேலையை பக்கத்து விட்டுவிட்டு ஒன்னே வேலை வாங்கிட்டு இருக்காங்களோ? எங்க அவங்க?
அப்பா டவுனுக்கு போயிருக்காங்க.
ஆத்தாடி டவுனுக்கு போவோம், நீ எல்லாத்தையும் கழுவிட்டு இருக்கியா எடுத்து போட்டு? ஆ ஏ ஐயே, நல்ல பொறுப்பான பிள்ளையெல்லாம் பெற்று விட்டுருக்கா மல்லிகா. நானும் தான் ஒரு பிள்ளைய பெற்றேன். என் வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலை செய்ய மாட்டாமா, குடிச்ச கிளாஸை அப்படியே வச்சிருவா. நான் தான் எடுத்து போட்டு கழுவணும். எனக்கு இப்படி ஒரு புள்ள இல்லையே. ஆத்தி ஆத்தி என்ன அழகு. நல்லா படிப்பியாடி சாமியே? ஆ, எத்தனாவது ரேங்க் எடுப்ப?
நானா மூணாவது.
ஐயா ஐயா, இப்படியாப்பட்ட பிள்ளையா இதுங்களுக்கு. எந்திரி சாமி, ஆயா நான் கழுவுறேன். எந்திரி எந்திரி, பனி வேற ஓவரா இருக்கு. பனியில இது நனைஞ்சு உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிரு. எந்திரி எந்திரி, அதெல்லாம் நான் கழுவிடுவேன். அட எந்திரிமா, நானே ஆயா தான் நான் கழுவுவேன். எந்திரி.
இல்லை நான் கழுவி வச்சிருவேன், நானே டக்குன்னு கழுவிடுவேன்.
மல்லிகா வாங்க வாங்க, வீட்டுக்கு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு வேலை வாங்குறீங்களா நீங்க? ஐயோ எம்மாடி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் அப்பா. நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? அப்பா நான் போயிட்டு வந்து கழுவ மாட்டேனா?
பாத்திரம் நிறைய இருந்துச்சு, அதை கழுவி வைப்போன்னு.
பாத்தீங்களாக்கா மல்லிகா புள்ளை எப்படி வளர்த்துருக்கான்னு? நானும் தான் புள்ள வளர்த்தேன், ஒரு வேலை செய்ய மாட்டேன். அப்படியே சுபி குட்டி நம்ம மகா மாதிரி. மகா இருக்கும்போது இப்படித்தான் உங்களுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பால. ஆமாம்மா, என் மகாவை பாக்குற மாதிரியே இருக்குது போ. பைய நான் கழுவிடுவேன், நீங்க போங்க. ஐயா வையம்மா, உங்க தாத்தா பார்த்தா திட்டுவாரு. தலைக்கு ஒன்று கட்டலை, ஒன்றும் பண்ணலை. வா வா உள்ள வா. இங்க என்ன நீ பாத்திரம் நீ அடிக்க போறாங்களா? நீ பாட்டுக்கு உன் புக்கை எடுத்து படிச்சா போதும், எல்லா வேலையும் நான் பார்த்துக்குவேன். நீ அதை பண்ணணும் இதை பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. ஏன்க்கா மகா இருக்கும்போது எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா. மகா போனதுக்கப்புறம் உங்களுக்கு கையே இல்லை கையே இல்லை போச்சவன் அப்படின்னுவீங்க. இப்போ பாருங்க கைக்கு கையா உங்க பேத்தி. ஆமாம்மா, எந்திரிம்மா எந்திரி, உள்ள வா. ஆயா பஜ்ஜெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவா வா. ஆ வா மல்லிகா. ஊர்லேருந்து ஃபோன் போட்டாங்களா? ஆமாம், மகா ஃபோன் பண்ணா. எப்போ ஊருக்கு போகிற மாதிரி? இன்னைக்கு பத்திரிக்கை அடிச்சு வந்துடும். அவர் இன்னைக்கு நைட்டுக்கு வருவாருமா, வந்து அழைச்சோன்னே அவரோட நாளைக்கு காலையில் வல்லனையே வந்துருங்க அப்படின்னாங்களா? சரி சரி, நாங்கள் இன்றைக்கே கிளம்புறோம்க்கா. அங்கே வேலை வெட்டி பார்க்கணும். உங்களுக்கே தெரியுமே, மகாராணிக்கு இங்கேயே வேலை வளையாது. என் பிள்ளைக்கு அங்கே போய் என்ன பண்ண போறா? அத்தை நானும் அவரு இப்பயே கிளம்புறோம், நீங்கள் இது வரீங்களா என்னன்னு கேட்கத்தான் வந்தேன். அவரும் வேற வேலைக்கு போயிருக்காருமா, இன்னும் அவரும் வரல, வந்தோன்னே தான் கிளம்பணும். அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை வேற வாரேனாரு. நம்மள என்னது மூணாவது மனுஷனா, நம்ம வீட்டு கல்யாணம், அவங்க பத்திரிக்கை வைக்கிற வரைக்கும் நம்ம இதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கணும். நாங்கள் இப்போ கிளம்புறோம், வேணா அண்ணங்கிட்ட கேட்டுட்டு நீங்களும் வாங்க. சரிம்மா, வேலைக்கு போயிருக்காரு, அவர் வரட்டும். வந்தோடனே கூட நாங்கள் மாட்ட பேசிட்டு சாயங்காலம் நைட்டு கூட வெள்ளனையே கிளம்பி வருவோம். சரிக்கா, சரி சொல்லிட்டு போவோன்னு தான் வந்தேன். சரி வாமா, பஜ்ஜியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், டீ வைக்கிறேன், குடிச்சுட்டு போகலாம். இல்லைக்கா, துணியெல்லாம் துவைச்சு போட்டேங்க்கா, அதெல்லாம் வெளியே வேற கிடக்குது. வேணா ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா அங்கேருந்து வந்த டயர்டில் ஒரு வேலையும் பார்க்க முடியாதுல்ல. அதான் எல்லாத்தையும் காய போட்டேன், அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு நல்லா காயட்டுன்ட்டு கைத்தை கட்டி போட்டுட்டு இப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போவோம். ஏன்னா போயிட்டு வரதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. அதான்க்கா. சரி வாரேன் பாருங்க. சரிம்மா. தங்கமயிலே நீ எந்திரிடா, எந்திரி எந்திரி வா, உள்ள வா. பனி வேற அடிக்குதுமா. கொடுங்க பைய எடுத்துட்டு வரேன். ஆத்தி ஒன்றும் வேணாண்டா, நான் அதெல்லாம் தூக்கிக்குவேன். நீ உள்ள வாடா, உள்ள வா. இந்தாடி தங்கப்பிள்ளை சாப்பிடு. இவ்வளோவா? அப்போ உங்களுக்கெல்லாம் இந்தா உள்ள வச்சிருக்கேன்டா, 6 பஜ்ஜி இருக்கு, நீ சாப்பிடு. பாவா அம்மா அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
டேய் சீக்கிரம் வாடா. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. எதுக்குடா வர சொன்னேன்? ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியை கிளம்ப சொன்னேன். கிளம்புன நேரத்துல வாடா வாடான்னு சொல்லிட்டு எதுக்குடா வர சொன்னேன்? என் மாமாட்ட பேசினேன். நல்ல பெரிய பார்ட்டியா கூட்டிட்டு வந்து கடையை திறக்க வச்சாதான் 4 பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னா. அப்படி அதான் சரி, ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் இருக்காரு, அவரை வச்சு கடையை ஓப்பன் பண்ண வச்சிடலான்னு பார்த்தேன். அதான் நீ என்ன சொல்றேன்னு கேட்கறதுக்கு தான் உன்னை உடனே வர சொன்னேன். என்னது பெரிய ஆளை வச்சு திறக்கணுமா? என்னடா சொல்ற? நான் என் பொண்டாட்டி தான் கடை திறக்கணும்னு சொல்லிட்டு அவளை வேற ஆசை வார்த்தையை காட்டி விட்டுருக்கேன். அவகிட்ட இது நீ இல்லாம வேற ஒருத்தர்னு சொன்னா என் சங்கிலியே மிதி மிதின்னு மிதிச்சு போடுவாளேடா. இல்லடா மச்சி, முதல்ல நம்ம பிளான் பண்ணது என்னது, நீங்க ரெண்டு பேருமே ஓப்பன் பண்ணுங்கன்னு சொன்னது. இப்ப நான் நிறைய பேர்த்திட்ட விசாரிச்சேன். விசாரிச்ச வரையில என்ன சொல்றாங்கன்னா, பெரிய புள்ளியா ஒரு நடிகையோ இல்லை பெரிய ஆளோ அவங்கள கூப்பிட்டு வச்சு நம்ம நல்ல பாப்புலரா இருக்கவங்கள வந்து கடையை திறக்க வச்சோம்னா தான் அவங்க வந்து நம்ம கடையை திறக்கிறாங்களே, அப்போ இது ரொம்ப நம்பிக்கையான கடைன்னு நம்பி வந்து நம்மக்கிட்ட எல்லாம் வாங்குவாங்க, நம்மக்கிட்ட வரவு செலவு வச்சுக்குவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். இதுவும் நமக்கு ஒரு பப்ளிசிட்டிடா மச்சி. ஐயோ என்னடா இப்படி சொல்ற, திடீர் திடீர்னு சொல்லாதடா. எதையா ஒண்ணு ஒழுங்கா சொல்லி தொலைய வேண்டியதானடா. வீட்டு மங்கம்மா மாரியாத்தா மாதிரி சூழி மாதிரி திரி சூழி மாதிரி மாறி என்ன என்ன வேணாலும் பண்ணுவாடா வார்த்தை தப்புனுச்சுன்னா. ஐயோ இப்ப நான் என்ன பண்றது அவகிட்ட?
இப்படி போயிட்டு இப்படி வாரேன்னா இன்ன வரைக்கும் வரவும் இல்லை, போனும் அடிக்கல. எவ்வளோ நேரம் கிளம்பி உக்காந்துருக்கிறது?
ஐயோ சொல்லி வாயமுல்லடா. போன் அடிச்சிட்டாடா, போன் அடிச்சிட்டா. இப்ப என்னடா பண்ணி தொலைறது? ஒழுங்கா வாயை திறந்து சொல்லி தொலைடா. என்னை வில்லங்கத்துல மாட்டி விடுறதே உனக்கு வேலை பொழப்பா போச்சு. இப்ப என்ன பண்றது?
இந்த பாத்தியா போன் எடுக்கிறானான்னு பாத்தியா? எடுக்க மாட்டான். வரான் வரான் மாமியா கழுத போன ஆனாலான்ற கதை தான். அன்னைக்கு மட்டும் எடுத்துருவேன் அப்படி இப்படின்னா இப்ப போன் எடுக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு அப்ப எப்ப வேப்பில ஓதுனாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கே. வரவேன், வரட்டும் வரட்டும். அன்னைக்கு விட்டது கம்மி, இன்னைக்கு நான் பண்ற டார்ச்சர்ல அவன் தலைய பிச்சுக்கிட்டு போகணும்.
போன அடிச்சுக்கிட்டே இருக்காடா, என்னடா சொல்லி தொலைடா மங்குனி பயல. அதான் மச்சி, பெரிய அளவு வச்சு ஓப்பன் பண்ணா நமக்கு பப்ளிசிட்டி, நம்மளே போய் தேடணுன்ற அவசியம் இல்லை. நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் அவங்க இவங்கன்னு வந்து போட்டோ எடுப்பாங்க, பேட்டி எடுப்பாங்க. அவங்க நம்மளை பத்தி பெருமையா பேசுறாங்கன்னு வையி, அதுக்கப்புறம் நம்ம கடை பிச்சுக்கிட்டு ஓடும் மச்சி. இதுவே உன் ஒய்ஃபையோ இல்லை ஒன்னையோ வச்சு ஓப்பன் பண்றதுனால என்ன மாறப்போகுது? ஒன்றும் இல்லை. நம்ம அந்த அளவுக்கு பெரிய பருப்பும் கிடையாதே மச்சி. ஆ? நீ சொல்றதும் சரிதான்.
அந்த மாதிரியும் பண்ணலாம் தான். இப்போ அதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லு. வேற என்ன பண்ணுவாங்க, பெரிய புள்ளியா இறக்குவோம், அவங்க கடையை திறப்பாங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து போட்டோ எடுப்பாங்க, அவங்கள பார்க்கணுன்னே நிறைய பேர் வருவாங்க. அப்போ நம்ம அருமை பெருமையெல்லாம் பேசி அதுக்கப்புறம் ஆளை வளைச்சு போட்டுடலாம். என்ன அது கொஞ்சம் காசு செலவாகும். காசு செலவாகுமா? ஏண்டா காசு செலவாகாத மாதிரியே ஒரு ஐடியா கூட நீ கொடுக்க மாட்டல, காசை இறைச்சிக்கிட்டே தான் ஐடியா சொல்லுவியா? நான் என்ன மச்சி பண்ணுவேன், இந்த உலகத்துல காசை இறைச்சாதானே வேலையாகுது. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். என்னத்த பண்றது, காசை இறைச்சித்தானே ஆகணும். நடிகர் நடிகைனா ஒரு 5 லட்சம் ஆகும். சாதாரண கொஞ்சம் பப்ளிசிட்டி அப்படி இப்படின்னு 2 லட்சம் அந்த மாதிரி ஆயிடும். ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கிட்ட 1 லட்ச ரூபா பர்ச்சேசிங் துணிக்கு ஆகுனத்துக்கே அவள் அந்த கிளி கிழிச்சா. அப்புறம் அவளை உழுப்பி அழுப்பி அப்படி இப்படின்னு பேசி கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வேற 5 லட்சம் 10 லட்சம்னா அவ என்னைய என்ன பண்ணுவா? ஐயையோ. சரி, நான் என்னன்னு பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் போன் அடிக்கிறது என்னை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி இருக்கா? போன் எடுக்காம உனக்கு அங்க என்ன வேலை? என்னை கிளம்பி இருன்னு சொன்னல்ல, கிளம்பி நான் பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்கேன். இப்படி போயிட்டு இப்படி வரேன்னு இன்ன வரைக்கும் வரல, இன்ன வரைக்கும் ஒரு சேதியும் சொல்லல. என்னை பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி இருக்கா? எழுதி ஒட்டி இருக்கா?
தங்கம், என் தங்க புள்ள, ஒரு நிமிஷம் மாமன் சொல்றத கேளுடா, அதுக்கப்புறம் நீ பேசுடா. இப்ப வந்தது நம்ம கடை திறப்பு விழாவில் ஒரு சின்ன திடீர் மாற்றம்டா. அந்த மாற்றத்தினால இப்ப பேசிக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் போன் எடுக்கல, சரியா? வேற ஒன்றும் கிடையாது. இப்போ உனக்கு கோபம் வந்துச்சுன்னா மாமன் வீட்டுக்கு வந்து உன் காலில் உளறண்டா பட்டுக்குட்டி. எனக்கு ஒன்றை விட இந்த உலகத்துல வேற என்ன முக்கியம்னு நினைக்கிற? நீ ஒரு போன் அடிச்சின்னு வச்சுக்கவே அடுத்த நிமிஷம் வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு உனக்கு கூப்பிடுவேன்டா. முக்கியமான வேலைனாலதான் வேலை முக்கியம்னு போனை எடுக்கல, மற்றபடி என் வாழ்க்கையே நீதான்டா. என் உலகமே நீதான். என் தங்கம், என் வயிறம், என் பட்டு குட்டி எல்லாமே நீதான். புரிஞ்சுக்காம பண்ற பாத்தியா? எந்த கன்றாவிய வேணா பாத்திரலாம் போல இருக்கு. இவங்க காதல் கன்றாவிய பார்க்க முடியல, கண்ணு கூசுது. இதுக்கு பேசல கண்ணே இல்லாம இருத்தரலாம் போல இருக்கே.
துணி எடுக்க போகணும் கிளம்புன்னு சொன்னேன். கிளம்பி எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கேன் தெரியுமா?
பட்டுக்குட்டி அவ்வளவுதான்டா, மாமன் கிளம்பிட்டேன். நீ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அங்க வந்துருவேன், சரியா? வந்து மத்ததை அங்க பேசிக்குவோம், ஓகேவா? லவ் you புமு புமு உம்மா.
உம்மா கிம்மான்னு வாய் முடிக்கிட்டு வாடா சும்மா. இல்லைன்னு வையி நங்கு நங்குன்னு வாயிலே மிதிப்பேன்.
என்ன ஜாதகம் பக்கம் போறேன்னு எம்புட்டு தலையில மிளகா அரைச்சான்? ஆமா ஆமா, மிளகா அரைச்சாங்க. நீ வந்து பார்த்த. ஏண்டி நீ வேற?
இல்லை, எப்படியும் ஒரு பில்லை தீட்டியிருப்பானே. எவ்வளோ கேட்டேன், எவ்வளோ செலவு பண்ண? அதெல்லாம் நான் ஒரு செலவும் பண்ணலை. சம்மந்தியமாக தான் அவங்களே கொடுத்துட்டாங்க 500 ரூபா. ஆனால் ஜோசியக்காரர் சும்மா சொல்லக்கூடாதுடி. நீ சின்னதுலேருந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மாப்பிள்ளையோடது பேத்தியோடதுன்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுவிட்டாரு. இத்தனை வயசாக நடந்ததை இன்னொருத்தர் சொல்லி தான் தெரியணுமா? ஏன் நம்ம வாழ்க்கையில் என்ன நினச்சுன்னு நமக்கே தெரியாதா? இந்த எகத்தால பேச்சு பேசுறத முதல்ல நிறுத்து. இப்படி பேசி பேசியே தான் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க. கடனாளிக்கு வாயை திறந்து கடனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம இருக்கு. இதில் நீ வேற பார்த்தா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு. அதெல்லாம் கிடக்கட்டும். ஒரு பரிகாரம் பண்ணுனா குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் விலகுன்னு சொல்லியிருக்காரு. அதை வேணா குடும்பமாக 3 பேரும் சேர்ந்து தான் பண்ணணுமா? அதுக்காக வர சொல்லியிருக்காரு. என்ன நாளைக்கு போய் என்னன்னு பார்த்து பண்ணிட்டு வந்துருவோமா? இங்கே வருமா, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. போனவங்களும் வயிறு காஞ்சு போய் வருவானுங்க. அப்போ தெரியும் யாருமே என்னன்னு. அது வரைக்கும் நான் எந்த பரிகாரமும் பண்ண மாட்டேன், எந்த வெங்காயமும் பண்ண மாட்டேன். ஏண்டி இந்த பரிகாரத்தை பண்ணலைன்னா குடும்பமே பிரிஞ்சிடுமாண்டி. ஏண்டி சொல்றது கேட்க மாட்டேங்கிற? தாம்பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு. என்னமோ இப்போ மட்டும் பின்னி பணைஞ்சு வாழ்கிற மாதிரியும் இப்போதான் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. எல்லா நாளும் இப்படியே தான் இருக்குது. ஏம்மா நீ வேற, என்னைக்குமே பேச்சே கேட்காத. உன் பேச்சுக்கு நீ ஏன் ஆடு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. உனக்கு நேரம் கொஞ்சம் பொல்லாப்பா இருக்குடி. 5000 செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை முடிச்சா மட்டும் போதுமா? எல்லாம் நல்லபடியாக ஆயிடுமா? பழையபடி நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்களா? அப்படி வா அப்படி வா. நான் சொல்லலை அதை இதுன்னு சொல்லிவிட்டு ஒரு பில்லை தீட்டுவான்னு. 1 ரூபா 2 ரூபா 5000 ரூபா அவன்கிட்ட அந்த 5000 கொடுக்கறதுக்கு கடன்காரனுக்கு 1000 கொடுத்தனா 2 வாரத்துக்கு வீட்டுக்கே வராமல் இருப்பானே. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருப்பானே. ஏமா நீ வேற, உங்ககிட்ட காசு இருக்குதா? செலவு பண்ண முடியலையா? இருக்க மாட்டாமல் இருக்கா? கூடு, நான் செலவு பண்ணுறேன். சும்மா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு. தாம்பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு நீ பேசுவ. உன்கிட்ட என்னால் பேசி ஜெயிக்க முடியலடி அம்மா. ஏதோ நான் இருக்கிறதுக்குள்ளே உன்னை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சேன். நீ வந்து இப்படித்தான் இருப்பனா ஒன்றும் பண்ண முடியாது.
என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. பெரியப்பா, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. இத்தனை வருஷமா எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் எல்லா பிரச்சனையும் பார்த்தாச்சு. இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. அதனாலதான் சரி உங்களுக்கு 60 வயசு ஆகுதுல, 60 கல்யாணம் பண்ணிடுவோன்ட்டு தான் எல்லாரும் முடிவு பண்ணோம். பெரியம்மா என்ன ஆச்சு, ஏன் அலறீங்க?
இல்லப்பா, நான் எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன். நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் ஆகும்போது கூட அவ்வளோ பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு 60 நாள் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்கல்ல, அதான். அத்தை, எத்தனை நாளைக்கு தான் பழசையே நினச்சி பேசிட்டு இருக்கிறது? அதெல்லாம் மறந்து நாங்களே வெளியே வந்துட்டோம். நீங்களும் அதுலேருந்து வெளியே வாங்கத்த. மாமாவும் இத்தனை வருஷம் பல வகையான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாரு, உடம்பு சரியில்லாமல் இருந்து. நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் மாமா தேறி இருக்காரு. இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் அழலாமா? அதுக்கு இல்லைப்பா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. சந்தோஷம் இல்லை அப்பெல்லாம் வெறும் மாடு மேய்க்கவும் மாட்டுக்காரன் வேலைக்காரன் அப்படி இப்படின்னு பேசினேன். ஆனால் அந்த பையன் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கணும்னு உன்னையும் பார்த்து பார்த்து பண்றான். அம்பிட்டு குற்ற உணர்ச்சியா இருக்குமா? நீங்க எனக்கு இப்ப காட்டுற அன்பெல்லாம் பார்க்கும்போது நான் எவ்வளவு கேவலமா நடந்திருந்திருக்கேன்.
ஐயோ ஆண்டவனே, வாழும்போது நம்ம எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு இப்போ எனக்கு புரியுதுமா, இப்போ புரியுது. வயசு இருக்கும்போது அதனோட ஆத்ம தெரியல, வயசான காலத்துல தான் உண்மையான உறவு கிடைக்கணும்னு மனசு ஏங்குது. அந்த வகையில நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்படியாப்பட்ட முத்து முத்தான பிள்ளைங்க.
அழாத அழாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு.
சரிங்க அத்தை, முறைப்படி கல்யாணத்தப்ப தான் நீங்கள் வரணும். இப்போ பொண்ணை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போகிறோம். நீங்கள் அப்படியே கிளம்பி வரீங்க. என்ன மாமா, எங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்ல?
ஐயோ அம்மா, நீங்க கூட்டிட்டு போங்கம்மா, நாங்க எதுவும் சொல்லல.
பின்னாடி பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி மாப்பிள்ளை இது கோவப்பட போறீங்க.
எம்மாடி, ஏம்மா இந்த வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் என்னம்மா?
அப்பா ஒரு பக்கம் வெக்கப்படுறாரு.
ஏன்பா நீயும் வேற சேர்ந்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க?
சரிங்க அத்தை, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். ம் சரிம்மா. ஏங்க நேர நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடுங்க. மாத்திரை போடவே மறந்துடுவீங்க சரிங்களா? மாத்திரையை பச்சை தண்ணியில் குடிச்சு போடாதீங்க. சுடு தண்ணி காய வச்சு அதில் குடிங்க.
சரி சரி சரி.
துணிமணியெல்லாம் ஒன்றும் துவைச்சிக்கிட்டுலாம் இருக்க வேணாம். கழட்டி வைங்க, நான் வந்து துவைச்சு போட்டு வரேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை நாங்கள் விடுவோம் பாருங்க, அதெல்லாம் முடியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கார துணியை துவைச்சிக்கோங்க, ஆனால் இப்போல்லாம் முடியாது. ஏமாடி ஏமா? அப்புறம் நாங்கள் பொண்ணு வீட்டுக்காரவங்க, நாங்கள் அப்படிதான் பேசுவோம்.
ஐயோ, இதுக்கு மேல விட்டா ஓட்டிட்டே இருப்பீங்க போலயே.
இங்கே பாருங்க மாமா, பொண்ணை பார்க்குறேன்னு சொல்லி சும்மா வர்றது போகிறதெல்லாம் இருக்கக்கூடாது சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லை, இந்த மஞ்சளை கொடுக்குறேன் குங்குமத்தை கொடுக்குறேன் அப்படியெல்லாம் அந்த பக்கம்லாம் வரக்கூடாது. அட ஏமா, உங்க மாமன் அந்த காலத்துல கல்யாணம் பண்ணும்போது ஒரு எட்டு வந்து பார்க்க மாட்டாரு, இப்பதான் வந்து பார்க்க போறாரா?
அவங்க தான் ஓட்டுறாங்கன்னு நீயுமா?
பின்ன என்ன, ஒரு நாளாவது கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சோனையும் என்ன பார்க்க வந்திருக்கீங்களா?
அந்த காலத்துல விவசாயம், வேலை பார்க்கணும், குடும்பத்துக்கே சம்பாதிக்கணும் வைக்கணும்னு அப்படி ஓடிக்கிட்டு இருந்தேன். இப்ப சும்மா வீட்டோட தானே இருக்கு.
இப்ப என்ன அவங்களாம் இன்னைக்கு கிளம்புறாங்களாமா?
ஆமாங்க, அவங்கெல்லாம் முன்னையே கிளம்புறாங்களா? ஏன்னா கல்யாணம் எங்கெல்லாம் வைக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் செல்வி ஒத்தாலாம் கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்க முடியாது வைக்க முடியாது. அதான் நாங்கள் முன்னையே போகிறோம் அப்படின்னா. அப்புறம் நானும் இருந்துட்டு இவர்கிட்ட கேட்டுட்டு நாங்களும் இன்னைக்கு பயணம் வைக்கிறோமான்னு போயிட்டு வந்துடுவோமா நம்மளும்?
மாப்பிள்ளை வேற வாரேனாரு.
நம்மளே அங்கே போகும்போது அவர் எதுக்கு இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு அங்கேயே வேலை ஊறுபட்டது கிடக்கும், இங்கே அங்கேயும் எதுக்கு அலக்கழிச்சுக்கிட்டு நம்மளே போயிடுவோம். ஏம்பா தோர போயிட்டு வந்துடுவோம் தானே?
போயிட்டு வந்துருவோம்.
நீங்க வேற பரிகாரம் பண்ணணும் அப்படி இப்படின்னு இருந்தீங்க.
பரிகாரம் பண்ணணும் தான், முதல்ல இந்த விசேஷத்தை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் பரிகாரத்தை பண்ணுவோம்.
சரி, அப்ப என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பார்த்து முடிவு பண்ணுங்க.
அப்பா ஸ்கூலு
அட ஆமால, ஸ்கூல் வேற இருக்கு. இப்ப என்ன பண்றது?
பள்ளிக்கூடத்துக்கு லீவ் சொன்னால் திட்டுவாங்களாமா? இல்லை, நான் லீவே போட்டதில்லை, அதனால திட்ட மாட்டாங்க.
ஒன்பதாவது தானமா படிக்கிறா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10வது படிச்சாதான் லீவ் விட மாட்டாங்க. ஒன்பதாவதுக்கு என்ன, அதெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவோம்.
அவன் பிள்ளையும் ஒத்தையில விட்டுட்டு போக முடியாது. அப்பா அம்மா
உங்க அம்மா தானே, அவ நம்ம வீட்டு விசேஷத்துக்கு எதுக்குமா வாரா? அவ யார் வீட்டு விசேஷத்துக்கும் போக மாட்டா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. அவங்களாம் அன்னைக்கு நமக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, இந்த விசேஷத்துக்கு போய் தான் ஆகணும். சரியா? லீவு நான் ஃபோன் போட்டு டீச்சருக்கு சொல்லிடுறேன். கிளம்பு, போய் பையனை வை, நம்ம கிளம்புவோம்.
ஏண்டா பிள்ளைக்கு நல்ல துணியே இல்லையேடா.
போகும்போது வாங்கிட்டு போறது இப்ப என்ன?
சரி.
இது வீட்டுல எவ்வளவு காசு இருக்குன்னு என்னன்னு பார்த்து எடுத்துக்க. அப்புறம் இந்த ஏடிஎம் அதையும் எடுத்துக்க, சரியா?
என்ன வாங்கி கொடுக்கணும் வைக்கணும்னு தெரியல. பிள்ளைகிட்ட வேற காசு இருக்குமான்னு தெரியல. என்னன்னு பார்த்து கொடுத்துட்டு வருவோம்.
ஆ சரிங்க. உங்களுக்கு என்ன துணி எடுத்து வைக்க?
ஏதாவது எடுத்து வை. நான் என்ன அதையா இதை நான் போடுறேன், ஏதோ ஒன்று போட்டுக்கிற, எடுத்து வை. காசு இருக்காப்பா உங்ககிட்ட?
இந்த வேலை செஞ்ச கூலி ஒரு 3 நாள் வேலை செஞ்ச கூலி இருக்குப்பா. அது ஒரு 3600 ரூபா என்னமோ வரும்.
சரி, அந்த சம்பள காசை வாங்கி சம்மந்தி அம்மாட்ட கொடுத்து மருமகிட்ட கொடுக்க சொல்லு. ஒத்தலா கடந்துட்டு புள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கும்.
எதுக்குப்பா அவளுக்கு செய்யணும்? எதுக்கு செய்யணும்? அவளை ஒரு நன்றி கெட்டவ. அவளுக்குலாம் எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது. நானே தனியாளா இருந்து எல்லாம் பண்ணி கிழிச்சிருவேன்றால அவளே என்ன பண்ணட்டும். நான் 10 ரூபா தரமாட்டேன்.
அப்படியெல்லாம் பேசாதடா. வெட்டி முறியிற இது கிடையாது இது. கல்யாண வாழ்க்கை ஆயிரம் காலத்து பயிர் ஒரு நிமிஷத்துல தூக்கி வீச முடியாது.
சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க.
பாவம், ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த புள்ள. அந்த புள்ள கண்ணீர் வடிச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்க முடியாது. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ம் சரி. இவங்க தான் மருமக மருமன்றாங்க. அவ இவங்களை பின்னாட கூட திரும்பி பார்க்கறது கிடையாது. நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க. பேபி குட்டி போமாடா.
போகிறது இருக்கட்டும், இவ்வளவு நேரம் என்ன ஆணி புடுங்கிட்டு இருந்திய?
அப்படிலாம் இல்லடா பட்டுக்குட்டியே, ஒரு முக்கியமான சங்கதி ஆயிப்போச்சு, அதான் அதுக்கு லேட் ஆயிப்போச்சு.
என்ன?
இல்லைம்மா, நம்ம துணி எடுக்க போவோம்னு கிளம்புனோம். ஆஃபீஸ்லேருந்து இந்த வாசு பையன் வேற போன் அடிச்சிட்டானா. சரி என்ன ஏதுன்னு போய் கேட்க போனா, கடையை திறக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆளாக வச்சு திறந்தோம்னா தான் ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க வைப்பாங்க அப்படி இப்படின்ட்டான். அதனால தான் சரி அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோன்னு போனேன். கொஞ்சம் காசு செலவாகும் போலடா தங்கம்.
கடையை திறக்கிறது நான் தான் திறக்கணும்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
அப்படி இல்லடா, அப்போ உன்னையும் என்னையும் பார்த்தேன்னு வச்சுக்கவே ஊர்ல ஒரு பயலுக்கு தெரியாது. ஆனா ஒரு பெரிய நடிகரோ நடிகையோ இல்லை ஊர்ல பெரிய தலைக்கட்டோ கூட்டிட்டு வந்து கடையை திறக்க வச்சோம்னா அவங்கள பார்க்கணுன்னே ஊர்பட்ட கூட்டம் வரும். போதாத குறைக்கு ப்ரெஸ்ஸு மீடியா அவங்க இவங்கன்னு வந்து பேட்டி எடுப்பாங்க. நம்ம கடைக்கு காசே செலவு பண்ணாம பப்ளிசிட்டிடா. என்னடா ஊன்ற, எவ்வளோ பெரிய விஷயம் சொல்றேன். நம்ம சிட்ஃபண்ட்ஸு ஊர் முழுக்க தெரியணும்டா, அதுக்காக தான் சொல்றேன், புரியுதா? ஒன்னே என்னன்னா யாருக்கும் தெரியாது, மற்றவங்களனா தெரியும்ல, அதுக்காக தான்டா சொல்றேன்.
சரி சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்?
பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டா காசு கொஞ்சம் இறக்கணுமாண்டா.
ஏற்கனவே இறக்கிற கிணறு தான் ஊருன்ட்டு இறையோ இறன்னு இறக்கிற, இன்னும் இறக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
இப்ப நம்ம கிட்ட மொத்தமா காசு பணம் நகை நட்டுன்னு எவ்வளவு இருக்கு?
காசு வெறும் 2 லட்சமா 3 லட்சமா என்னமோ இருக்கும். நான் என் வீட்டுல இருந்து 20 லட்சம் ரூபாய் கொண்டு வந்தேன். அதுக்கு இதுக்குன்னு சொல்லி கரையோ கரைன்னு கரைச்சி இப்ப 2-3 ஆகி போச்சு.
ஏண்டா ஒன்ன போட்டாதான்டா ரெண்டு எடுக்க முடியும். சின்ன மீனை போட்டாதான் பெரிய மீனை தூக்க முடியும். இதெல்லாம் நம்ம எற போடுற மாதிரிடா.
போடுற போடுறதுன்னா சம்பாரிச்சு போடணும். எங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்து இறையோ இறைன்னு இறைக்கிறது இல்ல.
பாத்தியா பாத்தியா, குத்தி காட்டுற பாத்தியா? நான் ஒண்ணும் இல்லாதவன் குத்தி காட்டுற பாத்தியா?
குத்தி என்ன காட்டுறது? நேரடியா தானே சொல்றேன். உன் காசை இறைச்சினா ஒரு நியாயம், எங்க அப்பா வீட்டு பணத்திலேயே இறைச்சினா அப்புறம்
இங்க வாடா பட்டுக்குட்டி, ஒரு நாள்ல ஒரு நாள் நீ என்ன புரிஞ்சுக்குவ, அன்னைக்கு நீ வருத்தப்படுவ பாரு.
என்ன புரிஞ்சுக்குவ?
அப்படி இல்லடா, இன்னைக்கு இவ்வளவு செலவு பண்ணி நாளைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம கடை பிரபலமாகி நான் காசை கொண்டு வந்து உன் காலடியில கொட்டு கொட்டுன்னு கொட்டுவேன். அப்ப நீ வருத்தப்படுவ பாரு, ச்சே இப்படியாப்பட்ட தங்கமான புருஷனையா பார்த்து நம்ம அப்படி பேசிட்டோன்னு.
ம்.
அப்ப நீ பாடுவ, தங்கம் போல மனம் படைச்சவன், தாயும் போல குணம் படைச்சவன் அவனே தங்கமான புருஷன், சம்பளம் மொத்தமும் உன் கைக்கு வந்துடும், நான் செலவுக்கு உன்கிட்ட தான் காசு வாங்குவேன், என் செல்ல குட்டி தங்க குட்டி நீ தான் புரிஞ்சுக்கணும்.
ஏற்கனவே உன்னைய கட்டிக்கிட்ட பாவத்துக்கு கரையோ கரைன்னு காசை கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுல இன்னும் வேற புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கா? மவனே, செலவு பண்றது பெருசு இல்ல, செலவு பண்ணிட்டு காசை மட்டும் நீ சம்பாரிச்சு கால் அடியில வந்து கொட்டலன்னு வையி. மவனே, நீ கொட்டுறது என்ன, உன்னை தூக்கி போட்டு ஒரே மிதிதானத்துக்கு போற வழிய நானே காட்டிடுவேன்.
நீ பாரு, என்ன புரிஞ்சுக்காம பேசுற பாரு, நீ பாரு என்ன நீ அனுபவிப்ப பாரு.
நான் புரிஞ்சுக்கிறது அறியறது இருக்கட்டும். இப்ப நீ வந்து துணி எடுக்க போறமா இல்லையா?
போறதுக்கு உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தாண்டா வந்திருக்கேன். போவண்டா துணி எடுக்க, அந்த இது பெரிய ஆளுங்களை பிடிக்கணும், அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஏற்பாடு.
என்ன பண்ணி தொலைகிறது? காக்காக்கி வாக்கப்பட்ட கரைஞ்சி தானே ஆகணும்.
நான் காக்கா? ம்,
போடா வெண்ண.
அவளை இருடி இரு, என் வேலை மட்டும் முடியட்டும். நீ இன்னைக்கு பேசுற பேச்சுக்கெல்லாம் வாய அம்மான்னு திறக்க முடியாது, ஐயான்னு திறக்க முடியாது. நங்கு நங்கு நங்குன்னு வாயில பொக்கு பொக்கு பொக்குன்னு போடுற இரு இருக்குது. இப்போதைக்கு அடக்கி வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் உன்னை அடக்கிட்டு நான் வாசிக்கிறேன்.